சரியான பதில் வத்த குழம்பு.
காரட்டில் அதிகம் உள்ள சத்து எது?
சரியான பதில் வத்த குழம்பு.
வைட்டமின் காரட்டில் அதிகம் உள்ள சத்து எது?
டி. சரியான பதில் வத்த குழம்பு.
வைட்டமின் ஏ.
Vitamin C.
Vitamin காரட்டில் அதிகம் உள்ள சத்து எது?
D. சரியான பதில் வத்த குழம்பு.
வைட்டமின் ஏ.
Vitamin C.
எது? வைட்டமின் ஏ.
வத்த குழம்பு. Vitamin C.
லட்டு, பாயசம், உருண்டை. சரியான பதில் சாம்பார். புடலங்காய் பொதுவாக எந்த வகை உணவில் சேர்க்கப்படுகிறது? கூட்டு, ரசம், உருண்டை, பஜ்ஜி. ரசம், உருண்டை, பஜ்ஜி. சரியான பதில் கூட்டு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அதிகம் தரும் சத்து? உருண்டை, கார்போஹைட்ரேட்.
பஜ்ஜி,
சரியான பதில் புரதம். கூட்டு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அதிகம் தரும் சத்து?
வைட்டமின் B12.
உப்பு, உருண்டை, கார்போஹைட்ரேட்.
பஜ்ஜி.
சரியான பதில். சரியான பதில்.
சரியான பதில் கார்போஹைட்ரேட். தக்காளியில் அதிகமுள்ள சத்து எது? லைகோபீன். பீட்ரூட் சாப்பிடுவதால் அதிகரிக்கும் சத்து? கால்சியம், இரும்பு, சோடியம், பாஸ்பரஸ். சரியான பதில் இரும்பு. சுரைக்காய் அதிகம் உதவுவது எதற்கு? உடல் சூடு குறைக்கும், இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், பல்வலி சரி செய்யும், குரல் இனிமை பெறும். சரியான பதில் உடல் சூடு குறைக்கும். கத்தரிக்காயை பொதுவாக எந்த குருமாவில் பயன்படுத்துகிறார்கள்? மோர் குழம்பு, வத்த குழம்பு, பாயசம், சுண்டல். சரியான பதில் வத்த குழம்பு. காரட்டில் அதிகமுள்ள சத்து எது? Vitamin D, vitamin A, vitamin C, zinc. சரியான பதில் வைட்டமின் ஏ. முருங்கைக்காய் எந்த சத்தினை அதிகம் கொண்டுள்ளது? Vitamin C, vitamin B12, இரும்பு, vitamin D.
You must be having this question, Aditya, how AI can save 95% of my work?
சரியான பதில்
Let me tell you something. If you integrate AI, you do not need to create your presentations manually ever again.
Vitamin C. பூண்டு உடலுக்கு தரும் முக்கிய நன்மை?
You do not need to analyze data in your Excel, that can be done by AI, and you do not need to code as well.
நோய் எதிர்ப்பு சக்தி
That also can be done by AI. And if you want to learn which tools to use, then join me for my 3 hours workshop on AI tools and ChatGPT, where I'm going to explain you everything in detail.
கண் பார்வை மேம்படும். பல்வலி குறையும். எலும்பு பலம் அதிகரிக்கும்.
And this workshop does not have any prerequisite knowledge required, and anyone can join and get benefited out of this workshop. Hi, I'm Aditya Kachwe and I am an alumni of IIT Kharagpur.
சரியான பதில். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்.
I am someone who is absolutely passionate about all these AI tools. That's why I have personally used 1400 AI tools and found 10 more.
இஞ்சியின் முக்கிய நன்மை எது?
Someone who is absolutely passionate about
செரிமானம் மேம்படும். கண் பார்வை அதிகரிக்கும். எலும்பு பலம் பல்வலி குறையும். சரியான பதில். செரிமானம் மேம்படும். உருளைக்கிழங்கு அதிகம் தரும் சத்து எது? கார்போஹைட்ரேட், புரதம், வைட்டமின் ஏ, சோடியம். சரியான பதில். கார்போஹைட்ரேட். பூசணிக்காயில் அதிகம் உள்ள சத்து எது? வைட்டமின் ஏ, புரதம், சிங்க், சோடியம். சரியான பதில். Vitamin A. முள்ளங்கி சாப்பிடுவதால் எது மேம்படும்? செரிமானம் மேம்படும். கண் பார்வை, எலும்பு பலம், பல்வலி. சரியான பதில். செரிமானம் மேம்படும். பீர்க்கங்காய் எந்த உணவில் பொதுவாக சேர்க்கப்படுகிறது? சாம்பார், லட்டு, பாயசம், உருண்டை. சரியான பதில். சாம்பார். புடலங்காய் பொதுவாக எந்த வகை உணவில் சேர்க்கப்படுகிறது? கூட்டு, ரசம், உருண்டை, பஜ்ஜி.
சரியான பதில் கூட்டு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அதிகம் தரும் சத்து? கார்போஹைட்ரேட், புரதம், வைட்டமின் B12, உப்பு. சரியான பதில் கார்போஹைட்ரேட். மரவள்ளிக்கிழங்கு எந்த சத்தினை அதிகம் கொண்டுள்ளது? Carbohydrate, calcium, vitamin A, zinc. சரியான பதில் கார்போஹைட்ரேட். தக்காளியில் அதிகமுள்ள சத்து எது? லைகோபீன், சிங்க், இரும்பு, புரதம். சரியான பதில் லைகோபீன். இன்றைய சமையல் குவிஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களின் பதில்களை comment-இல் சொல்லுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? உடனே மில்க் பாக்கெட் ஷார்ட்ஸ் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான குவிஸ் உங்களை காத்திருக்கிறது. பீட்ரூட் சாப்பிடுவதால் அதிகரிக்கும் சத்து? கால்சியம், இரும்பு, சோடியம், பாஸ்பரஸ். சரியான பதில் இரும்பு. சுரைக்காய் அதிகம் உதவுவது எதற்கு? உடல் சூடு குறைக்கும், இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், பல்வலி சரி செய்யும், குரல் இனிமை பெறும்.
சரியான பதில் உடல் சூடு குறைக்கும். கத்தரிக்காயை பொதுவாக எந்த குருமாவில் பயன்படுத்துகிறார்கள்? மோர் குழம்பு, வத்த குழம்பு, பாயசம், சுண்டல். சரியான பதில் வத்த குழம்பு. காரட்டில் அதிகம் உள்ள சத்து எது? Vitamin D, vitamin A, vitamin C, zinc. சரியான பதில் வைட்டமின் ஏ. முருங்கைக்காய் எந்த சத்தினை அதிகம் கொண்டுள்ளது? Vitamin C, vitamin B12, இரும்பு, வைட்டமின் டி. சரியான பதில் வைட்டமின் சி. பூண்டு உடலுக்கு தரும் முக்கிய நன்மை? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கண் பார்வை மேம்படும். பல்வலி குறையும். எலும்பு பலம் அதிகரிக்கும். சரியான பதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இஞ்சியின் முக்கிய நன்மை எது? செரிமானம் மேம்படும்.